தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் தஞ்சாவூர் புத்தக திருவிழா வருகின்ற ஜூலை பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறவுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. தினமும் காலை அறிவியல் அரங்கம், இலக்கிய அரங்கம், மாலையில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிந்தனை நகைச்சுவை அரங்கம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இவ்வாண்டு புத்தக திருவிழாவை சிறப்பு சேர்க்கும் வகையில் முப்பதுக்கும் மேற்பட்ட அறிவியல் அரங்குகள், கோளரங்கம், தொலைநோக்கி அரங்கம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. Book on wheels, science on wheels, space on wheels, lab on wheels, skill on wheels போன்ற வாகனங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. மேலும் உணவு அரங்குகளும் உண்டு. தஞ்சாவூர் புத்தக திருவிழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்கி பயன்பெற தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார்.